எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துக்கான பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் தங்களுடைய அதிகாரிகள் விண்ணப்பத்திற்கு அப்ரூவல் வழங்கிய பின்பு தங்களது விண்ணப்பத்தை EMIS வழியாக எவ்வாறு பதிவிறக்கம் செய்து நகலெடுப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் T N schools emis dot T N school dot G O V dot in அப்படின்ற லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய எட்டு இலக்க யூசர் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பரில் ஃபஸ்ட்டு ஃபோர் டிஜிட் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ இந்த பேஜில் மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அட்மின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு transfer application ஃபார்ம் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த கலந்தாய்வை தேர்ந்தெடுக்கும் முன் கவனிக்க வேண்டியது, நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கலந்தாய்வுக்கு விண்ணப்பம் செய்திருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கலந்தாய்வாக தேர்ந்தெடுத்து அந்த கலந்தாய்வுக்குரிய விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இப்போ கலந்தாய்வை தேர்ந்தெடுப்பதற்கு இதில் ஃபஸ்ட்டு கட்டத்தில் அந்த டவுன் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் எந்த கலந்தாய்வுக்கு விண்ணப்பம் செஞ்சிருந்தீங்களோ அந்த கலந்தாய்வை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ கலந்தாய்வை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்ட் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். இவ்வாறு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பத்திற்கு உங்களுடைய அதிகாரிகள் உங்களுடைய விண்ணப்பத்தை அப்ரூவல் வழங்கியிருக்காங்க அப்படின்றது அர்த்தம். இப்போ இந்த விண்ணப்பத்திற்கு யார் அப்ரூவல் வழங்கியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அப்ரூவ்டு பை பிஇஓ அப்படின்னு இருக்கும். இப்போ உங்களுடைய பிஇஓ அவர்கள் உங்களுடைய விண்ணப்பத்திற்கு அப்ரூவல் வழங்கியிருக்காங்க. இப்போ இது போல் அப்ரூவ்டு பை பிஇஓ அப்படின்னு உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ உங்களுடைய விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து நகல் எடுக்கணும் அப்படின்னா மேலே ப்ளூ கலரில் பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கத்தில் மாறுதல் விண்ணப்ப படிவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அப்படின்னு உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ இந்த படிவத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்வதற்கு மேலே ப்ளூ கலரில் பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த பக்கத்தில் பேப்பர் சைஸ் லெட்டர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மறுபடியும் லெட்டர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் லீகல் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய விண்ணப்ப படிவம் ஒரே பக்கத்திற்கு உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ இதை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா மேலே ப்ளூ கலரில் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா EMIS அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த விண்ணப்பத்தோடைய பெயரை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ இந்த விண்ணப்பத்துக்கான பெயரை நீங்கள் மாற்றி டைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் சேவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய விண்ணப்பமானது பிடிஎஃப் வடிவில் download ஆகிருக்கும். இப்போ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்போ உங்கள் ஃபோனில் சென்டர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ஃபோனில் ஃபைல்ஸ் அல்லது ஃபைல் மேனேஜர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் டவுன்லோட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டுடே அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பேரில் உங்களுடைய விண்ணப்பத்தை பதிவு செஞ்சுருந்தீங்களோ அந்த பேரில் அந்த விண்ணப்பமானது உங்களுக்கு காட்டப்படும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்குரிய விண்ணப்ப படிவம். இதுபோல் ஒவ்வொரு கலந்தாய்வாக தேர்ந்தெடுத்து உங்களுக்குரிய விண்ணப்பத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த விண்ணப்பத்தை நீங்கள் WhatsAppல் பகிரணும் அப்படின்னா மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சென்ட் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா WhatsApp உங்களுக்கு ஓப்பன் ஆகும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் யாருக்கு WhatsApp பண்ணணுமோ அவர்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. கீழே அம்புக்குறி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்குரிய விண்ணப்பமானது WhatsAppல் பகிரப்பட்டுள்ளது. இப்போ இங்கிருந்து உங்களுடைய விண்ணப்பத்தை கடைக்காரரிடம் பகிர்ந்து உங்களுடைய விண்ணப்பத்தை நகல் எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல ஒவ்வொரு கலந்தாய்வாக தேர்ந்தெடுத்து கலந்தாய்வுக்குரிய விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, ஒவ்வொரு கலந்தாய்வு விண்ணப்பத்திலும் உங்களுடைய கையொப்பம் மற்றும் தலைமையாசிரியர் கையொப்பம் பெற்று பின்பு ஏதேனும் முன்னுரிமை இருந்தால் அதற்கான ஆவணத்தை சேர்த்து ஒரு தொகுப்பாக தயார் செய்ய வேண்டும். உங்களுடைய அலுவலகத்தில் ஒவ்வொரு கலந்தாய்வுக்கும் எத்தனை பிரதிகள் கேட்கிறார்களோ அத்தனை பிரதிகளை அலுவலகத்தில் ஒப்படைத்திடுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.